தமிழ்நாடு MBBS BDS கவுன்சிலிங்கில் தேர்ட் ரவுண்டுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் அக்டோபர் 30ஆம் தேதி மதியானம் 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் நவம்பர் 1ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங், சாய்ஸ் லாக்கிங் நடக்க போகுது. மொத்தம் 3 நாள். அக்டோபர் 30ஆம் தேதி, அக்டோபர் 31ஆம் தேதி, நவம்பர் 1ஆம் தேதி, இந்த 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங்கு. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து நவம்பர் 3ஆம் தேதி வரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் நவம்பர் 3ஆம் தேதி தேர்ட் ரவுண்டில் MBBS BDS சீட்டு கிடைக்குதோ அந்த மாணவர்கள் நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 8ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்குள்ளே காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். இதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ டேட்டு. இப்போ இந்த தேர்ட் ரவுண்டில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை அந்த ஷெட்யூல்லையே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஆல் இந்தியா கோட்டால ரவுண்டு 3ல சீட்டு கிடைச்சி ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், தேர்ட் ரவுண்டில் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணாலும் உங்களுக்கு ரிசல்ட் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் ஆல் இந்தியா கோட்டால தேர்ட் ரவுண்டில் சீட்டு கிடைச்சி உங்களுக்கு அங்கே சீட்டு கிடைச்சி நீங்கள் போய் ஜாயின் பண்ணாமல் போனீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஜாயின் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா தேர்ட் ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு எலிஜிபிள். தேர்ட் ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், உங்களுக்கு ரிசல்ட்டு எல்லாமே வரும். புரிஞ்சிருச்சா? ரெண்டு விதம் முடிச்சிட்டேன். அடுத்து உங்களுடைய எதிர்பார்ப்பு, சார் வேக்கன்சி எப்போ சார் வரும்? நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம் சார். எவ்வளோ MBBS சீட்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க, எவ்வளோ சீட்டு சார் உண்மையிலேயே வந்திருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். அந்த வேக்கன்சி லிஸ்ட்டை எப்போ கொடுப்பாங்கன்னா, இந்த கிளியர் வேக்கன்சி அப்படின்னு ஒன்று இருக்குது, விர்ச்சுவல் வேக்கன்சின்னு ஒன்று இருக்குது. கிளியர் வேக்கன்சினா காலேஜ் கிடைத்தும் காலேஜில் போய் ஜாயின் பண்ணாத சீட்டு. காலேஜ் கிடைச்சிருச்சு, காலேஜில் போய் சேரலை, இல்லை அந்த மாதிரி சீட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கிளியர் வேக்கன்சி. விர்ச்சுவல் வேக்கன்சின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, காலேஜ் கிடைச்சி 1வது ரவுண்டு 2வது ரவுண்டில் காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டு இப்போ தேர்ட் ரவுண்டில் வேறு காலேஜ் மாறணும்னு நினைப்பாங்க. அதுதான் விர்ச்சுவல் வேக்கன்சி. நமக்கு கிளியர் வேக்கன்சி எல்லாமே விரைவில் நமக்கு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். கண்டிப்பாக நமக்கு சாய்ஸ் புல்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது அக்டோபர் 30ஆம் தேதிக்கு முன்னாடியே உறுதியாக வந்துடும். எப்படி பார்த்தாலும் இன்னும் 2-3 நாட்களில் நமக்கு கொடுத்துருவாங்க. எது கிளியர் வேக்கன்சி. விர்ச்சுவல் வேக்கன்சி நமக்கு அக்டோபர் 30ஆம் தேதி தான் வரப்போகுது. ஏன் சொல்கிறேன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டுமே இப்போ வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் தான் இருக்குது. அக்டோபர் 29ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சார் விர்ச்சுவல் வேக்கன்சி வந்து அக்டோபர் 30ஆம் தேதி வருதுன்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா இப்போ 1வது ரவுண்டு 2வது ரவுண்டில் ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணிட்டு மாறணும்னு நினைக்கிறவங்க வில்லிங்னஸ் கொடுக்கணும், நான் ரிஜிஸ்டர் பண்ணணும் உள்ளே போய் பண்ணாதான் இந்த ரவுண்டில் தேர்ட் ரவுண்டில் அங்கே காலேஜ் மாறுறதுக்கான அவங்களுக்கு வந்து அந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஓப்பன் ஆகும். அதனால் யார் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்களுடைய அந்த டேட்டா எல்லாமே நமக்கு விர்ச்சுவல் வேக்கன்சியாக கொடுப்பாங்க. புரிஞ்சிருச்சுல? அவ்வளோதான். கிளியர் வேக்கன்சி, விர்ச்சுவல் வேக்கன்சி வரும், நிறைய வேக்கன்சி கண்டிப்பாக வரும். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, MBBS சீட்டு கிடைக்கிறது மிக மிக கடினம். மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருக்கட்டும், கவர்மெண்ட் கோட்டாவாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம சேனல்லே நான் சொல்லியிருந்தேன் நிறைய மாணவர்கள் இருக்காங்கன்னு. பிடிஎஸ்க்கு எக்குத்தக்க எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, MBBS சீட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 600 சீட்டு கிட்ட உள்ள புதுசாக வருது. 700 சீட்டு, ஆனால் ஆல்ரெடியே ஒரு 100 சீட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்தனால இப்போ ஒரு 600 சீட்டு கிட்ட உள்ள வருதுன்னு வச்சுங்களேன். டோட்டலாக எவ்வளோ இடங்கள் இருக்குங்கிறத விரைவில் நமக்கு வெளியிடுவாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம், நிறைய பேர் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. 3 நாள் தான் சாய்ஸ் ஃபில்லிங்க. அக்டோபர் 30ஆம் தேதி, அக்டோபர் 31ஆம் தேதி, நவம்பர் 1ஆம் தேதி 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங்கு. ரிசல்ட் நவம்பர் 3ஆம் தேதி வரப்போகுது. ரிசல்ட் வந்த பிறகு யார் யாருக்கெல்லாம் சீட் அலாட் ஆகுதோ நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 8ஆம் தேதிக்குள்ளே காலேஜில் போய் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணாமல் விட முடியாது. அங்கே ஆல் இந்தியா கோட்டாலே ஃபைன் ஆரம்பிச்சிருச்சு. எத்தனையோ பேருக்கு இப்போ இந்த தமிழ்நாட்டில், இப்போ நான் ஆல் இந்தியா கோட்டா விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றேன், அங்கே ஃபைனுப்பா. டீம்டு யூனிவர்சிட்டிக்கு உங்களுக்கு சீட்டு கிடச்சி போகாமல் இருந்தால் 2 லட்ச ரூபா ஃபைனு. கவர்மெண்ட் காலேஜில் கிடச்சி நீங்கள் போகாமலாம் இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. தமிழ்நாட்டிலையும் தேர்ட் ரவுண்டில் சீட்டு கிடச்சி காலேஜில் போய் சேரலைன்னா 1 லட்ச ரூபா. யார் யாரெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ட்ரை பண்ண போறீங்களோ 1 லட்ச ரூபா ஃபைனாக போயிடும். கவர்மெண்ட் கோட்டாவில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு 30,000 ரூபா ஃபைனாக போயிடும், சீட்டு கிடச்சி ஜாயின் பண்ணலன்னா. அப்போ சீட்டு கிடச்சி நாங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த செக்யூரிட்டி டெபாசிட் வந்துடும். செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு விரைவில் எப்போனா இந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு, ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு 3 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரும். நம்பிக்கையோடு இருங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது MBBS BDS கவுன்சிலிங்கில் ஒரு குழப்பத்தோட தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். டிடிஜிஎஸ்.